வள்ளுவருடைய வேஷ்டியினுடைய நிறம் வந்து வெண்மைன்னு உறுதியா நம்புறவன் நான். எனது பெயர் பட்டியலில் வருவதற்கு முன்னால் எனது பெயரை தினமணி அச்சுக்கூடத்தில் r. Balakrishnan IAS என்று அச்சடித்து எழுதி அதை மணிப்பர்சில் ரகசியமாக வைத்திருந்தவர். சங்கரசரவணன் வந்து என்னுடைய குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி. நான் முத முத சங்கரசரவணனை பார்த்தது வந்து 2010 வந்து சொல்லுவாங்கல்ல, அதாவது பாட்ஷா படத்துல வந்து பாட்ஷாவா இருந்தவர் வந்து மாணிக்கமா வந்து ஆட்டோ ரிக்ஷா ஓட்டிட்டு இருக்க மாதிரி நான் வந்து எலெக்ஷன் கமிஷன்ல காஷ்மீர் தேர்தல் அதுக்கு இதுல அப்படி பாட்ஷா மாதிரி இருந்துட்டு எனக்கு பெரிய உடல்நலக் குறைவுனால சென்னையில் வந்து ஒரு வெளியே தெரியாத ஒரு பொறுப்பில் நான் 2 ஆண்டு வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு சும்மா இருக்க முடியாம என்ன பண்ணுவேன், இந்த ஐஏஎஸ் ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு இந்த நேர்முக தேர்வுக்காக இந்த மார்க் இன்டர்வியூ பண்ணுவாங்க. மனிதநேயம் அறக்கட்டளைகள் வந்து என்னை போயிருப்பாங்க, நான் போய் யாருக்காவது உதவி செய்யணும், நான் போயிருப்பேன். அப்பதான் சங்கர சரவணன் வந்து அவரும் இன்டர்வியூ பண்றதுக்காக வந்திருக்காரு. அங்கதான் நாங்கள் முதல் முதல் சந்திக்கிறோம். பொதுவாக அந்த மாதிரி மார்க் இன்டர்வியூக்கு வர்றவங்களெல்லாம் இந்த ஓய்வு பெற்ற அதிகாரிகள்லாம் கூப்பிட்டுருப்பாங்க. கூப்பிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, கிட்டத்தட்ட அந்த இன்டர்வியூ பண்ண வந்த அந்த பையனையும் அந்த பொண்ணையும் வந்து கிட்டத்தட்ட வறுத்து எடுத்துருவாங்க. அவங்க கேட்கிற கேள்வி பார்த்தா அவங்களே திகிலடைஞ்ச அளவுக்கு கேட்பாங்க. சில நேரங்கள் வந்து ஒரு கமெண்ட்டும் பண்ணிடுவாங்க, இதெல்லாம் தெரியாம எதுக்கு நீ சிவில் சர்வீஸ் எழுதுறேன்னா கேட்பாங்க. அந்த அவங்களுடைய முகம் வாடி போயிடுச்சு. நான் அதிகமாக கேள்விலாம் கேட்க மாட்டேன். அதை வாட்ச் பண்ணிட்டு நான் வெளியில வரும்போது மட்டும் சொல்லுவேன், இந்த பையன் இந்த பையன் இந்த பையன் இந்த பொண்ணு என்னை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு. நான் தனியாக கூப்பிட்டு போய் எங்கள் லைப்ரரியில் ரோஜா முத்தையா ரிசர்ச் லைப்ரரி இல்லைன்னா வீட்டுக்கு வர சொல்லி அவங்ககிட்ட பேசுவேன். அப்படி நான் வந்து சங்கர சரவணனை முதல் முதல் பார்க்கும்போது அவர் அதிகமாக கேள்வி கேட்காம ஆதரவு அளிக்கும் விதமா இருந்ததுனால அவரை வித்தியாசமா பார்த்தேன். யாரையும் வறுத்தெடுக்காம இருக்காரே இவர் யாரு? அவரை தான் ரெண்டு பேரும் அறிமுகமாகி நட்பாங்க. அப்படி வந்தவங்க தான் இந்த புத்தகத்துடைய அட்டை படத்துல பாத்தீங்கன்னா சிவகுமார் இப்ப சொன்னார் பாத்தீங்களா, அண்ணன் சிவகுமார் வந்து என்னுடைய நாட்டுக்குரல் நிகழ்ச்சியில தான் சங்கர சரவணனை அவர் பார்க்கிறார். இன்னைக்கு சிவகுமாரனுடைய குடும்பத்துல அவர் ஒரு உறுப்பினர். சரவணன் உஷா எல்லாரும் ஜெயந்தா போகும்போது திருக்குறள் சரவணனுடைய அண்ணன் கூட தெரியாம அந்த மாதிரி பேசிக்கிறாங்க. இந்த படத்துல பின்னட்டையில இருக்கக்கூடியவங்க எல்லாருமே உதயச்சந்திரன், என்னுடைய பதிவு, ஆனந்தகுமார், ஜெயசீலன், இளம்பகவன், இவங்க எல்லாருடையும் நான் தொடர்புல இருக்கிறவன். அதுலயும் குறிப்பா இவர் உருவாக்கிய இந்த 3 இளம் அதிகாரிகள் பலர்கள் மங்கை உட்கார்ந்துட்டாங்க. இந்த 3 பேருடமும் நான் நெருக்கமாக தொடர்பு இருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து அவர் சங்கரசரவனுடைய மாணவர் என்பது அது ஒரு தரச்சான்றிதழ் மாதிரி நான் எடுத்துக்கிறேன். அவங்க அதை ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க, அந்த ஃபீல்டில் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. சரவணன் வந்து விகடன் இயர் புக்கினுடைய ஆலோசகராக இருந்து இந்த கட்டுரைகளை கொண்டு வரும்போது நான் டெல்லியில வேலை பார்த்துட்டு இருப்பேன். திடீர்னு ஃபோன் பண்ணி ஒரு கட்டுரை கேட்பார். நான் சரின்னு சொல்லிடுவேன். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் தாமதமாகிட்டே போகும், தேர்தல் இந்த பணியில இருப்பேன். அப்புறம் திருப்பி நினைவுபடுத்துவார். கடைசி வந்து 5 பக்கத்தை மட்டும் விட்டுட்டு பிரிண்ட் ரெடி பண்ணிட்டோம் சார், பேஜ் லே அவுட் பண்ணிட்டோம். அதுக்கு மேல நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. விட்டுருவாரான்னு பார்ப்பேன். விடாம துரத்தி அந்த கட்டுரையை எப்படியாவது வாங்கிடுவார். இப்படிதான் வந்து என்னை அவர் எழுத வைத்தார். அப்ப ஒரு நாள் வந்து இந்த வைகறை வாசகன் இந்த புத்தகம் தலைப்பு எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். திரு சி ராஜேந்திரன் ஓய்வு பெற்ற இந்திய வருவாய் பணி அலுவலர் இருக்காரு. அவர் உருவாக்கிய வாய்ஸ் ஆஃப் வள்ளுவர் அப்படிங்கிற வள்ளுவர் குரல் குடும்பம் அப்படிங்கிற வாட்ஸ்அப் குரூப்பு, பின்னால டெலிகிராம் குரூப் ஆச்சு. அதுல நான் வந்து கவிதை எழுதுவேன். நான் வந்து திருவள்ளுவருடைய அறத்துப்பால் பொருட்பாலை பற்றிலாம் நான் எழுதவே மாட்டேன். திருவள்ளுவருடைய இன்பத்துப்பால் மட்டும் நான் எழுதுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, வள்ளுவருடைய வேஷ்டியினுடைய நிறம் வந்து வெண்மைன்னு உறுதியா நம்புறவன். அதனால அந்த வேட்டியினுடைய நிறத்தை வேற யாராவது வேற கலர் பூசிடக்கூடாதுங்கிறதுக்காக திருப்பி திருப்பி அவரு ஆகச்சிறந்த காதலர், திருவள்ளுவர் என்ற தீரா காதலர் அப்படிங்கிறதுனால அவர் எழுதிய காமத்துப்பால் கவிதைகளை மட்டும் முன்னிறுத்தி நான் கவிதை எழுதிக்கிட்டே இருப்பேன். நான் எழுதுறது உதயச்சந்திரன் சொன்ன மாதிரி என்னுடைய ஹேபிட் வேற. நான் தூங்க போற நேரத்துல அவர் கிட்டத்தட்ட முடிச்சிட்டு இருப்பார். அப்ப நான் வந்து நடுநிசியில பதிவிட்டுட்டு தூங்க போயிடுவேன். காலையில எந்திரிச்சு பார்த்தா வைகறை வாசகன் அப்படின்னு அவர் அந்த கவிதையை பத்தி பதிவு போட்டிருப்பார். இதான் எங்க ரெண்டு பேருக்கும் வித்தியாசம். ஆக வைகறை வாசகன்கிற பெயர் உருவானது அந்த வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்ல வாய்ஸ் ஆஃப் வள்ளுவர்ல தான் உருவாகுது. அது அப்படியே அந்த வைகறை வாசகன் பதிவுகளா ஒரு நூலாகவே வந்துச்சு. அங்க அப்ப அந்த அந்த காலகட்டத்தில் வந்து இந்த முதல் கட்டுரையிலையும் நான் அதுல ஒரு கவிதை நான் அவருக்கு எழுதிய ஒரு வாழ்த்து. ஒரு முறை நான் வந்து சரவணனுடைய வீட்டுக்கு சாப்பிட போயிருந்தேன். அங்க திடீர்னு பாக்குறேன், நான் எழுதுற கவிதை ஒண்ணு அப்படி போட்டவ பெருசா போட்டு பதிவு பண்ணி வச்சிருந்தார். ஏன்னா நம்ம கவிதையை இங்க வச்சிருக்காருன்ட்டு போட்டோவோட பார்த்துருக்குன்னு நான் கையில வாசிக்க முடியுமாங்க. சில நூல்களை நான் அந்த கவிதையை வாசிக்கிறேன், அவர் வீட்டுல பதிவு பண்ணி வச்சிருக்காரு. சில நூல்களை குத்துவிளக்கு வெளிச்சத்தில் மட்டுமே படிக்க வேண்டும் என்று ஒரு காலத்தில் கொள்கை வைத்திருந்தவன் நான். சில நூல்களை குத்துவிளக்கு வெளிச்சத்தில் மட்டுமே படிக்க வேண்டும் என்று ஒரு காலத்தில் கொள்கை வைத்திருந்தவன் நான். ஏனோ தெரியவில்லை, நடந்து கொண்டு இதை எழுதக்கூடாது என்று அமர்ந்து எழுதுகிறேன். ஆறாமற நான் புவனேஸ்வரில் வாக்கிங் போய்கிட்டு இருக்கும் போதே எழுதுவேன், லிஃப்ட்ல எழுதுவேன், போக வரும்போது இப்படிதான் எனக்கு நேரம் கிடைக்கும். சங்கர சரவணா, எனக்கு இனி இன்னொரு தம்பியாய் இருக்கிறாய்.
சங்கத்தமிழை அப்படியே சாப்பிடும் அட்டகாசன் அல்லவா நீ? அப்படியே சாப்பிடலாம் சாப்பிடுவார். தமிழ் துறை சேராத தனித்துறையே அவர் கால்நடைத்துறை, கால்நடைத்துறையிலிருந்து கல்வித்துறைக்கு வந்தவர். மாட்டூசி பண்ற யோசிச்சு பாருங்க, பாரதி ராஜா படத்துல மாட்டூசி பண்ற வைத்தியர் ஒருவர். அது மாதிரி தமிழ் துறை சேராத தனித்துறையே நீ யார்? சென்னையில் வசிக்கும் பாண்டித்துறையா? தமிழ்துறை சேராத தனித்துறையே நீ யார்? சென்னையில் வசிக்கும் பாண்டித்துறையா? உன் படித்துறையில் தமிழ் படித்து கரை சேர்ந்த ஓடங்கள் அணகில் உண்டா? என்னை எப்படியோ தேடி பிடித்தாய். என்னை எழுதுகிறதுல அவர் ரொம்ப முக்கியமான பங்கு உண்டு. என்னை எப்படியோ தேடி பிடித்தாய், எழுத கரம் கொடுத்தாய், எழுதியதை படியெடுத்தாய். எழுத கரம் கொடுத்தாய், எழுதியதை படியெடுத்தாய். அச்சகத்தில் பக்கத்தை மிச்சம் வைத்து படுத்தினாய். அச்சகத்தில் பக்கத்தை மிச்சம் வைத்து படுத்தினாய். உன் நச்சரிப்பில் நடத்துகிறாய் என் எழுத்தை. அப்ப எழுதுனது, உன் நச்சரிப்பில் எழுத்துகிறாய் நடத்துகிறாய் என் எழுத்தை. நீ என் குமரகுரு, எப்போதும் இதுபோல் மனசை வைத்திரு, வாழ்க நீ எழுது. இதுல இந்த மனசை வைத்திருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த மனசை வச்சிருக்கிறதுல உதயச்சந்திர பேசும்போது சொன்னார் பார்த்தீங்களா, ஒரு தோல்வியிலிருந்து அந்த சாம்பலில் இருந்து எடுத்து வந்தது. நான் வந்து இதை எப்படி பார்க்கிறேன்னா, அவர் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கார். இந்த புத்தகம் அவருடைய பர்சனாலிட்டி, அவருடைய கேரக்டர். நான் நேற்று ஃபோன் பண்ணேன், உஷாவுக்கு ஃபோன் பண்ணேன். நேற்று இரவு ஃபோன் பண்ணி படிச்சுட்டே வந்து, என்கிட்ட நான் படித்த புத்தகத்தை நோட்டை படிக்க முடியாது, ஏன்னா நான் ஃபுல்லாக பென்சிலில் கிறுக்கிருப்பேன். எல்லா கட்டுரையிலையும் படிக்கும்போது இந்த முதல் கட்டுரையில வந்து வீட்டில் படம் போட்டு எடுத்த உடனே ஏழரையா இருக்கே அப்படின்னு எழுதியிருக்கேன். இது எத்தனை பேர் தெரியல ஏழரையா இருக்கிறதா அப்படின்னு. எங்க ஏரியால அப்படிதான் சொல்லுவோம், மதுரையில தான். எடுத்த உடனே ஏழரையா இருக்கே இடத்தை சொல்லன்னு ஒரு குறிப்பு. இதான் என்னுடைய நோட்டு குறிப்பு. இந்த கட்டுரைக்கு என்னுடைய கருத்து வந்து எடுத்த உடனே ஏழரையா இருக்குன்னா இந்த என்னுடைய கவிதையை போட்டிருக்காரு. அப்ப அதுல வந்து முதல் பக்கத்திலேயே வந்து நான் ஐஸ்வர்யா ராஜேஷின் மீது சத்தியமாக அப்படின்னு இந்த புத்தகத்துல ரெண்டு இடத்துல பார்த்தேன். உடனே உஷாவுக்கு ஃபோன் போட்டேன். ஏன்னா உஷா இந்த மாதிரி எழுதுறதுல வந்து ஐஸ்வர்யா ராஜேஷின் மீது சத்தியமாக அப்படின்னு எழுதுறாரு, இதை பத்தி என்ன அப்படின்னு அவங்க கவனத்துக்கு கொண்டு வந்தேன். சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகும் அதனால வரும்னு சொல்லி பார்த்தா அவங்க என்ன சொல்றாங்க, சார் அவர் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை விளக்குறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பார் சார், அந்த வகையில தான் சார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா அவங்க ஒண்ணுமே செய்யாதவங்கிறத அவங்க எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. என்ன அது நம்ம ஏதாவது ஒண்ணு போட்டு விடலாம் அப்படின்னு சொன்னா அவ்வளவு டிஃபெண்ட் பண்றாங்க. அவர் சொன்னா பத்தில எப்படி சகிச்சுட்டு இருக்கீங்கன்னு அவங்க வந்து டிஃபெண்ட் பண்ணாங்க. அது மாதிரி அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு பக்கத்துணையா அவங்க வாசிச்சிருக்காங்க. அதே மாதிரி அதான் 360 டிகிரி வியூ அப்படின்னு நான் அதை சொல்வேன். ஒரு மனுஷன் சீரியஸா சங்க இலக்கியம் பேசுறான் தான். நீங்க நான் வந்து உங்களுக்கு தெரியும், நான் ஒரு தமிழ் மாணவன். நான் BA Tamil, MA தமிழை தவிர வேற எதுவுமே படிச்சது.
நான் தமிழ்ல வந்து ஐஏஎஸ் எழுதினேன், நம்ம முதல் முதல்ல எழுதி வந்தேன். அப்ப இப்ப இவர் மாதிரி ஆள் தான் இருந்திருந்தா நான் கேட்டுருப்பேன். இப்ப என்னுடைய நண்பர் வந்து விஸ்வேஷ் இங்க பார்க்கும்போது சொன்னார், அவர்கிட்ட இந்த ஹாலில் சொன்னாரு, சார் உங்களை தான் நான் யங்ஸ்டர் இருக்கும்போது பார்த்தேன்னா நான் ஐஏஎஸ் வந்திருப்பேன். நீங்க ஐஏஎஸ் வந்திருப்பீங்கன்னு சொல்லிருப்பீங்க, நான் அப்பா அவரை பார்த்திருந்தேன்னா ஆல் இந்தியா ஃபர்ஸ்டா வந்திருப்பேன். அதுவே விஷயம், ஃபர்ஸ்டா வந்தா நான் தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பேங்கிற வேற விஷயம். ஜேஓசி வந்திருக்கேன், நான் வெளியில போயிட்டேன். ஆக ஆல் இந்தியா ஃபர்ஸ்டா வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு எழுதியிருக்கேன். இது வந்து அதை தான் பின்ன அட்டையிலையும் போட்டிருக்காரு, இந்தியாவில் முதலாக நான் வந்திருப்பேன். அந்த மாதிரி ஆள் கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் அந்த சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது 3 ஷிஃப்டில் ஒரு ஜேர்னலிஸ்டாக வேலை பார்த்துக்கிட்டே, ஒரு பத்திரிகையாளர் நான் வேலை பார்த்துக்கிட்டே நான் அந்த பரீட்சை எழுதுவேன். தமிழில் எழுதும் போது பெரிய பிரச்சனையே வந்து வாசிக்கிறதுக்கு நல்ல தரமான நூல் கிடைக்காது. நாம பயன்படுத்துனது அப்பயே தமிழ்நாடு பாடநூல் நிறுவனங்கள், நெட்டையோ குட்டையோ தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் பதிப்பித்த தமிழ் நூல்களை, அறிவியல் நூல்களை, தாவரவியல், விலங்கியல், இதையெல்லாம் படிச்சுதான் நான் வந்தேன். அது மட்டும் கிடையாது, இந்த கலைச்சொல் ஒரு பெரிய பிரச்சனை. கலைச்சொல்லை பத்தி இவர் நிறைய எழுதிட்டார். நான் முதல் முதல்ல தமிழ்ல எழுத போறேன், இதுக்கு எனக்கு முன்னேற்றி ஏறி ஆள் இல்லை அப்படிங்கிறதுனால எங்க எட்ட வந்த ஒரு பிங்க் நோட் ஒன்று இருந்தது. அந்த நோட்ல வந்து விலங்கியல், தாவரவியல், வேதியியல் இந்த மாதிரி சப்ஜெக்ட்ல வர முக்கியமான டெர்மினாலஜிஸ்லாம் தமிழ்ல என்ன எழுதணும் அப்படின்னு அந்த பேராசிரியர்கிட்ட பேசி அல்லது நான் படிச்சு அந்த கலைச்சொல்லை நானே ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டேன். என்னுடைய நோட்ல ஒரு ஸ்டெபிலைஸ் பண்ணி ஒரு கிளாசரி ஆஃப் டேர்ம்ஸ் இருக்கும். ஏன்னா நான் பரீட்சை ஹாலில் போய் உட்கார்ந்து இந்த டேர்முக்கு என்ன தமிழ்ல போடலாம், அது போடலாம், இது போடலாம் யோசிச்சா டைம் போயிருங்கிறதுக்காக நானே எனக்கு ஒரு வழிகாட்டி இல்லாதனால ஒரு டெர்மினாலஜியை நான் கிரியேட் பண்ணி அந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டு தான் வர வேண்டியிருந்தது. இப்ப இதெல்லாம் இப்ப எளிதாகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து சரவணனை பார்க்கும்போது குடிமை பணிக்கு மற்றவர்களை தயாரிக்கிறத ஒரு குடிசை தொழில் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அவரும் சர்வசாதாரணம். இந்த ஜெயசீலன் தான் இருக்காருல்ல, இந்த ஜெயசீலனை அவரு அப்பதான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு. நான் வந்து என்னுடைய சிந்துவெளி ஆராய்ச்சிக்காக எங்க முதல்வர் சொல்லி 2 வருஷம் விடுமுறை வாங்கி கொடுத்தேன். அந்த 2 வருஷத்துல ஒரு வருஷத்தை தான் அந்த விடுமுறையை அனுபவிக்க முடிந்தது. இன்னொரு வருஷம் தேர்தல் ஆணையத்துல திருப்பி கூப்பிட்டாங்க டெல்லிக்கு. அப்ப நான் இருக்கும்போது தான் ஜெயசீலன் வந்து இன்டர்வியூ வருது. என்னை வந்து இன்டர்வியூ போறதுக்கு முன்னால ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்துல வந்து ஜெயசீலன் என்னை சந்திக்கிறார். நான் பொதுவா என்கிட்ட ஒரு பழக்கம், பொதுவா நான் வந்து அந்த வார்த்தையை நான் அதிகமா சொல்லிட மாட்டேன். Your name is going to be there அப்படின்னு சொல்றேன். உன் பெயர் பட்டியலில் இருக்கும் அப்படின்னு நான் யாரையாவது பார்த்து சொன்னேன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட 90 விழுக்காடு அப்படி தோண்டாத நான் சொன்னதே கிடையாது. ஆனா சொன்ன அந்த பெயர் இருந்திருக்கு. ஏன்னா நான் எனது பெயர் பட்டியலில் வருவதற்கு முன்னால் எனது பெயரை தினமணி அச்சுக்கூடத்தில் r. Balakrishnan IAS என்று அச்சடித்து எழுதி அதை மணிப்பர்சில் ரகசியமாக வைத்திருந்தவர். அதை நான் ஜெயசீலன் சொன்னேன், this time you are going To be there. Jayaseelan sir இன்னைக்கு சிறந்த ஒரு ஆட்சியாளராக, மாவட்ட ஆட்சியாளராக முதல்வருடைய விருது வாங்குற அளவுக்கு அவர் வளர்ந்திருக்கிறார். இந்த நூல்ல வந்து சரவணனை அறிமுகப்படுத்தும் போது ரெண்டு டெர்மினாலஜி யூஸ் பண்ணிட்டாங்க. ஒன்று தமிழ் ஆர்வம். தமிழ் ஆர்வம் எல்லாருக்கும் தான் இருக்கு, நிறைய பேருக்கு இருக்கு தமிழ் ஆர்வம். அடுத்த டெர்மினாலஜி யூஸ் பண்ணிருக்கிறது தகவல் ஆர்வம். தமிழ் ஆர்வம், தகவல் ஆர்வம். இந்த தகவல் ஆர்வம்ங்கிற சொல்ல வந்து எப்படி எடுத்துக்கிறது? பொதுவாக வந்து நான்லாம் பொதுவாக வந்து நீங்க எல்லாம் ஜேர்னலிசம் ஸ்டூடெண்ட்ன்றதுனால பொதுவாக சொல்லுவாங்க நியூஸ்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு ஜனராஜாவும் அவர் விளக்கம் சொல்லுவாங்க, நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத், இந்த நாலு திசையில இருந்து வர்றது ஒரு நியூஸ், இதுதான் நியூஸ் அப்படின்னா அது செய்திக்கான ஒரு இலக்கணம். நிறைய பேர் சொல்லுவாங்க, மனுஷனை நாய் கடிச்சா நியூஸ் இல்லை, நாயை மனுஷன் கடிச்சா நியூஸ் இல்லை. அது மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு இந்த தகவல் ஆர்வம்ங்கிறது வந்து இவர் வந்து 360 டிகிரியில நீங்க இந்த புத்தகத்தை படிச்சு பார்த்தீங்கன்னாலும் அவர்கிட்ட பழகி பார்த்தாலும் சில நேரம் நம்ப முடியாத மாதிரி இருக்கும். எனக்கு இதுல நம்ப முடியாத ஒரு மேட்டர் இருந்துச்சு. நான் உடனே ஃபோன் பண்ணி கேட்டேன், பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னு. பார்த்தா அப்படி தெரியலன்னா இவர் வந்து வடநாட்டுல போய் படித்தேன், முதுகலை படித்தேன் அப்படின்னு நினைத்தேன். முதுகலை படிச்சுட்டு இருக்கும் போது வந்து இரவு 10 மணி வரைக்கும் பெண்கள் விடுதியில போய் பேசிட்டு இருக்கலாம். அப்போ வந்து இவர் கடைசியா வந்து டைம் முடிஞ்சிருச்சு டைம் முடிஞ்சிருச்சு சொல்ற வரைக்கும் இவர் பேசிட்டு இருப்பாராம். அவங்க அண்ணனே மாட்டி விட்டுருக்காரு அவங்க அப்பாட்ட. அப்ப இவர் வந்து இவரையும் இவர் ரெண்டு சில ஃப்ரெண்டு, நடராஜன் வந்து ஒரு ஃப்ரெண்டை பத்தி எழுதியிருக்காரு. அவருடைய ஃப்ரெண்டு வந்து ரொம்ப படிச்சுட்டு ரொம்ப அதை படிக்கிறதே வேலையா இருந்திருப்பார் போல இருக்கு. இவர் வேற மாதிரி இருந்தாரு அப்படின்னு நினைச்சாரு. எனக்கு வந்து இது வந்து புனைவு மாதிரி இருந்துச்சு. அப்ப ஆளை பார்த்தா அப்படிலாம் தெரியலையே. எங்களுக்கு என்ன ராசின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சும்மா இருந்தாலும் இந்த மாதிரி தான் இருப்பாரு. இதை நம்ம வந்து வேற மாதிரி கேட்பாங்க. ஏய் என்ன அப்படி சொல்ற அப்படின்னு கேட்டா, இவரை வந்து நான் ஃபோன் பண்ணி கேட்கிறேன், நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு. இந்த மாதிரி புனைவா என்ன கதை விட்டுருக்கீங்களான்னு கேட்கிறேன். இல்லை சார், இவன் தெரிஞ்சவங்க கேட்டு பாருங்க சார் அப்படிங்கிறார். ஆக இதுல எனக்கு தெரியாத பல முகங்கள், எனக்கு அவரை ரொம்ப நல்லா தெரியும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த எலிமெண்ட் எனக்கு தெரியல. அதே மாதிரி நிறைய இடத்துக்கு கூட்டு போவார். இவரோட யாரு இன்னொருத்தர் சொல்லி வருத்தப்பட்டது, பூக்க சர்வங்க சொல்லியிருந்தார், சார் எல்லா இன்டர்வியூ கூட்டு போனாரு, நயன்தாரா இன்டர்வியூ கூட்டு போகும்போது கூட்டே போனார். அதனால இதுதான் 360 டிகிரி சிவகுமார் ஏண்ட பழகுது. ஒரு உதயச்சந்திரன்ட்ட இந்த மாதிரியான சீரியஸான மேட்டர்ல டிஸ்கஸ் பண்றது, மாணவர்களை உருவாக்குறது. அதுலேயும் குறிப்பா வந்து இந்த பாடலும் நிறுவனத்துக்கு வந்ததுனால சரவணன் செய்திருக்க ஒர்க் இருக்கே, அது வந்து ரொம்ப அபாரமான ஒர்க்கு. இங்க வந்து சரவணனுடைய அம்மா உட்கார்ந்துருக்காங்க, நான் எழுதுற முதல் நூல் வந்து அன்புள்ள அம்மா, 1991. அதுக்கு பின்னால நான் 21 வருஷம் எழுதவே இல்லை. செயல்படுவதை பிடித்து போய்விட்டதால் எழுதுவது என்பது எப்போதோ ஒரு முறை அப்படின்னு ஒரு கவிதை எழுந்தேன். அது வந்து அப்ப நான் கூட எழுதியிருப்பேன், மண்ணெண்ணெய் 5 ரூபாய் 2 ரூபாய்க்கு விற்க வேண்டிய மண்ணெண்ணெய் 20 ரூபாய்க்கு விற்கும் போது நான் அவனை பிடிக்காம எத்தனை லிட்டர் இலக்கிய கண்ணீர் இந்த 1 லிட்டர் மண்ணெண்ணெய்க்கு ஈடாகும் அப்படின்னு சொல்லி வசனம் பேசிட்டு நான் எழுதுறதே விட்டுட்டேன். எழுதாம இருந்தவனே திருப்பி எழுத வச்ச சிலர் வந்து சரவணன், திருச்சியில துளசிதாசன் ஒருத்தர் இருக்காரு. இவங்கெல்லாம் தான் திருப்பி என்னை எழுதுறதுக்கு ஊக்கப்படுத்தியவர்கள். அப்புறம் அந்த குடும்பம், அந்த அம்மா வந்திருக்காங்க. நான் அன்புள்ள அம்மான்னு எங்க அம்மாவுக்கு எழுத பிடிக்க தெரியாது. ஆனா அன்புள்ள அம்மான்னு எழுதி ஒரு புத்தகத்தை எழுதி அந்த புத்தகத்தை அவங்களுக்கு அர்ப்பணிச்சேன். இன்னைக்கு அவங்க அம்மாவை திருநெல்வேலியிலிருந்து கூட்டு வந்திருக்காரு. உதவியுடைய அம்மாவை பத்தி அவர் எழுதியிருக்காரு. கிட்டத்தட்ட எல்லாரும் பார்த்தீங்கன்னா அம்மா பிள்ளைங்களா தான். ஒருவேளை சிறப்பாக செயல்படுற எல்லாருமே அம்மா பிள்ளைங்களா தான் இருக்கும். ஆனா எனக்கு வியப்பா இருந்தது உங்க ஃபேமிலியை பத்தி படிக்கும் போது இவர் ஒரு இடத்துல எழுதுறாரு, எனது அண்ணன் நாகர்கோயிலில் படித்துக் கொண்டிருந்ததால் குடும்பத்தோடு அங்கு குடியிருந்தோம். நாங்கெல்லாம் குடியிருக்கிறது வேற இடம், படிக்கிறது வேற இடம், வயக்காட்டுல எல்லாம் நடந்து பாம்பு கும்பலாம் வரும். இவங்க அண்ணன் நாகர்கோயிலில் படித்துக் கொண்டிருந்ததனால் அங்கு குடியிருந்தோம் எழுதுறாரு. ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பள்ளி எங்கள் வீட்டிலிருந்து வெகு தொலைவில் என்பதால் வாரத்தில் ஓரிரு நாட்கள் பள்ளி செல்வேன். இவருக்கு வந்து ஸ்கூல் ஜாஸ்தி தூரம். ஆனா அவங்க அண்ணனை படிக்க வைக்கிறதுக்காக நாகர்கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு. இன்னொன்று வந்து திங்கிங்ல வந்து நீங்க ஒரு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து சிலர் வந்து தட்டையா திங்க் பண்ணுவாங்க, ஃபிளாட்டா ஒரு யூனி டைமென்ஷனலா மல்டி டைமென்ஷனலா பார்க்கறது. லேட்டரல் திங்கிங்னு ஒன்று இருக்கு. அது வந்து லேட்டரல் திங்கிங்கிறது ஒரு பக்கவாட்டு சிந்தனை. மொக்கையா திங்க் பண்ணாம ஒரு பக்கவாட்டு சிந்தனைங்கும் போது you will be 360 degree ஒரு வியூ பாயிண்ட் கிடைக்கும், பேர்ட் ஐ வியூ கிடைக்கும், சைட்ல கிடைக்கும். அது மாதிரியான ஒரு பார்வை வந்து சங்கரஸ்தர் வந்துட்ட இருக்க இருக்கும். சீரியஸா இருக்கிற சிரிக்க மாட்டான், சிரிக்கிறவன் சீரியஸா இருக்க மாட்டான். இது தெரிஞ்சவனுக்கு அது தெரியாது, அது தெரிஞ்சா இது தெரியாது. இப்படி நம்ம வந்து பொதுவாகவே வந்து ஸ்டீரியோ டைப்பு பிம்பங்களை நம்ம கட்டமைச்சிருக்கோம். ஐஏஎஸ் ஆஃபீஸர்னா இப்படிதான் இருப்பாரு. நான் நிறைய தடவை நான் எனக்கு ஐஏஎஸ் வந்துட்டோங்கிற ஒரு பெரிய பெருமிதம்லாம் மசூரி போனோடனே பங்க்சர் ஆயிடுச்சு. அதோட ஜாலியா இருந்துச்சு, வந்துட்டோம், சிவில் சர்வீஸ் முதல் அட்டம்ப்ட்லேயே வந்துட்டோம்னு இருந்துச்சு. ஆனா போய் மசூரியில போய் ட்ரைனிங் இருக்கும்போது எனக்கு அது பங்க்சர் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா சிலரை பார்க்கும்போது பிரமிப்பா இருந்துச்சு, இவங்கெல்லாம் எழுதுற பரீட்சையாடா நம்ம எழுதி வந்திருக்கோம். ஏன்னா நான் யார் போட்டியாளரையும் சந்திச்சதில்லை, எந்த போட்டியாளரையும் சந்திக்காதனால நான் உங்க முன்னாடி நிற்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரே போட்டியாளர் நான் மட்டும்தான். அதனால நானா படிச்சு நானா வந்து நல்லா எழுதிருக்கேன்னு முடிவுக்கு வந்து நானா வந்துருவேன்னு தெரிஞ்சது. ஆனா அங்க போய் பார்த்தா சென்ட் ஸ்டீஃபன்ஸ்ல படிச்சவன், டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ், இவங்க பேசுற நுனிநாக்கு இந்த ஆங்கிலத்தெல்லாம் பார்த்து இவங்களோட நான் போட்டி போட்டு வந்தோன்னு இவங்கள முதல்ல சந்திச்சா நான் வந்திருக்கே மாட்டேன். என்னுடைய தன்னம்பிக்கையை பங்க்சர் ஆக்கிட்டேன். ஆனா வேறு சிலரை நான் பார்க்கும்போது என்னுடைய வந்துட்டோங்கிற பெருமிதம் பங்க்சர் ஆயிடுச்சு. இவங்கெல்லாம் பாஸ் பண்ண பரீட்சையை தானே நம்மளும் பாஸ் பண்ணிருக்கலாம், என்னோட பெரிய விஷயம்.
அப்ப இனிமேல் தான் உழைக்க தோணணும்னு எனக்கு தோணுனதே மசூரில் தான். வேற ஒரு காலத்துல ஒர்க் பண்ணணும், இனிமேல் தான் என்னை நான் ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா அப்படிப்பட்ட கேரக்டர்ஸையும் நான் பார்த்துருக்கேன். சில நேரங்களில் நான் சர்வீஸ்ல இருக்கும்போது எதிரில் உட்காந்து யார்கிட்ட பேசுறோங்கிறது ஒன்று இருக்கு. சிவில் சர்வீஸ் வந்துட்டதுங்கிறதே வந்து அது வந்து ஒரு எதுக்கு பட்டா போட்டு நான் கொடுத்துருப்பேன். அது சிலர் வந்து டிமேனிங் வந்தவுடனே படிக்கிறது நிறுத்திடுவாங்க, அதுக்கு நான் படிக்கவே மாட்டேன். அப்போ வந்து அவங்க வந்து ரெலவன்ஸ் போயிடுது, அவங்க வந்து சொசைட்டிக்கு ரெலவெண்டா இருக்க மாட்டாங்க. அவங்க சாதிச்ச ஒரே சாதனை சிவில் சர்வீஸ்க்கு வந்தோம் அப்படிங்கிறது தான். நீங்க சிவில் சர்வீஸ்க்கு வந்து வரலைன்னா கவலைப்படாது, நல்லா படிங்க, அவ்வளவுதான். அதாவது வென்றால் பதக்கம், தோற்றால் பட்டறிவு. Simple, very simple. இந்த ப்ராசஸே இல்லை, சிவில் சர்வீஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ற அந்த ப்ராசஸே நீங்க லைக் பண்ணி ஆரம்பிச்சீங்கன்னா சர்வீஸ் கிடைச்சுன்னா போனஸ் தான். மற்றபடி இந்த படிப்பு வந்து உங்களுக்கு எங்கேயும் வீணா போயிடக்கூடாது. இந்த மாதிரி புரிதலை தான் நான் சரவணனை பார்க்கிறேன். அவர் வந்து இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி இத்தனை பேரை உருவாக்கி அதனுடைய பயனை வந்து இந்த சமூகமும் அனுபவிச்சுட்டு தான் அவர் கை மூலமா வருகிற விஷயங்கள். அதுக்கு நான் மெயினா அவருடைய ஸ்ட்ரென்த் நான் பார்க்கறது வந்து லேட்ரல் திங்கிங். இந்த புத்தகம் ஃபுல்லாவே லேட்ரல் திங்கிங் தான். கலைச்சொல் பத்தி, திருக்குறளை பத்தி, தொல்காப்பியத்தை பத்தி, சிவகுமாரை பத்தி, எஸ்பி பாலசுப்ரமணியத்தை பத்தி, அறம் படத்தை பத்தி, கோபி நயினாரை பத்தி, உதயச்சந்திரனை பத்தி, என்னை பத்தியும் இந்த மாதிரி நிறைய இருக்கும். இவரு அன்கன்வென்ஷனலா நீங்க இதை எழுதுனா அதை எழுத மாட்டாங்க, அதை எழுதுனா இதை எழுத மாட்டாங்க, அந்த ஜானர்ல மாட்டிக்கணும். அந்த ட்ராப்ல மாட்டாம ஒரு ஃப்ரீ வீல்டிங்கா இருக்கிறது வந்து சரவணுடைய எழுத்தினுடைய அவருடைய வாழ்க்கையினுடைய பலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் அது மட்டும் இல்லாம அப் டு டேட். இந்த புத்தகத்தை பாத்தீங்கன்னா கடைசி அவர் போட்டுள்ள ஒரு பதிவு வந்து 5/8/24 நினைக்கிறேன். 5/8 இன்னைக்குன்னா தேதி வந்து 31. இது ஒரு 2 வாரத்துக்கு முன்னால நிகழ்ச்சி வரைக்கும் இதுல கவர் பண்ணிட்டோம். நான் எனக்கு ஒரு விருது கொடுத்தேன், நல்ல விருது, இனிமேல் பாஸ் விசா வாங்கி இந்த மாதிரி தான் போகணும். ஆனா அதை மென்ஷன் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி ஒரு அப் டு டேட்டா எதுனாலும் தன்னை சுத்தி நடக்கிற எந்த விஷயம்னாலும் கூட, நானா ஒரிசால இருக்கும்போது நான் தமிழ் மாணவன் பேரு தான், எனக்கு திடீர்னு வந்து ஏதாவது இந்த சாதியை அந்த சாதியை இலக்கணம் ஒட்டு மிகுமா மிகாதா அந்த மாதிரி ஏதாவது ஒரு டவுட் வந்தா நான் புத்தகம் தான் தேட மாட்டேன். சரவணன் ஒரு ஃபோன் போடுவேன், இல்லைன்னா மெசேஜ் போடுவேன். இங்க வந்து மிகுமா மிகாதா சரவணன் கேட்பேன். மிகுனா மிகு, மிகாதுன்னா மிகாது, அவ்வளவுதான். அதுக்கு மேல தலையை பிச்சுக்க மாட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா சரவணன் வந்து அது மாதிரி அப் டு டேட். எனக்கு நான் உண்மையிலேயே நான் சொல்றேன், எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கிறது இவர் எப்படி இவ்வளவு தமிழ். நானா உண்மையிலேயே எனக்கு ஏதாவது டவுட்னா அவர்கிட்ட ஃபோன் பண்ணிக்கிடுவேன், இல்லைன்னா ஒரு மெசேஜ் போட்டு கேட்டுக்கிடுவேன். ஏன்னா நம்ம மண்டை ஃபுல்லா வேற மேட்டர்லாம் இருக்கும், அவரு அப் டு டேட்டா இருப்பார். அதாவது அதுல என்ன இருக்கு எனக்கு ஏன்னு கேட்டீங்கன்னா, இடையில நம்ம வெளியூர் போயிருக்கும் போது ஏதாவது இலக்கணத்தை தொல்காப்பியத்தை ஏதாவது மாத்தி பண்ணி வைங்க, அது தெரியாதுங்கிறக்கா இவர்கிட்ட கேட்டாதான் கரெக்டா அப் டு டேட் ஆயிருக்குன்னு நான் கேட்டுருப்பேன். அதே மாதிரி பேசுறதெல்லாம் பஞ்ச் டைலாக்கு. தகவலை வந்து ஒரு இலக்கியமா கொண்டு போயிருக்கிற தகவல் இலக்கியம் அப்படிங்கிற அந்த நீங்க பாத்தீங்கன்னா குடிமை பணியில நான்லாம் குடிமை பணி நேர்காணலுடைய இன்னொரு நோக்கமே வந்து அது வந்து ஒரு மைண்ட் செட். அதுக்கு வர்றதுக்கு பொருத்தம் இல்லாதவங்களை தடுத்து நிறுத்துறதுக்கும் ஒரு நேர்காணல் தேவைப்படுது. நான் நிறைய நேரம் யோசிப்பேன், இவர் ஏன் இல்லை நம்மளோட, இவர் ஏன் இந்த சர்வீஸ்ல இல்லைன்னு தோணும். சிலரை பார்க்கும்போது இவர் ஏன் இங்க இருக்கிறாரு அப்படின்னு தோணும். சில நேரத்துக்கு நமக்கு மட்டும் பவர் இருந்துச்சுன்னா இவரை தூக்கி அங்க உட்கார வச்சு அவரை தூக்கி இங்க உட்கார வச்சலாமான்னு தோணும். அந்த பவர் நம்மகிட்ட இருக்காது. ஆக நான் நிறைய முறை யோசிச்சிருக்கேன், சரவணன் ஏன் இங்க இல்லை. அதே மாதிரி எங்க சிஸ்டம்லயே ஒர்க் பண்ணும்போது நான் யாரையாவது யார் வேலை பார்க்குறாங்களோ அவங்களுடைய முகத்தை பார்த்து பேசிட்டு இருப்பேன். பக்கத்துல இன்னொருத்தர் சும்மா உட்காந்துருப்பார். ஒரு தடவை என்கிட்ட கேட்டார் சார், அவர் என்கிட்ட அவர் சொல்றார், நீங்க வந்து சார் பார்க்கும்போது அவரை மட்டும் பார்த்து பேசிட்டு இருந்தீங்க சார், ஏன்னா அவர் எனக்கு ஜூனியர் தான் கேட்டேன். நான் நாற்காலியை பார்த்து பேசுறது, நான் வந்து ஃபர்னிச்சர்ஸை பார்த்து பேசுறது. இன்னொருத்தர் வந்து என்ன சொன்னார், அவரும் அதிகாரி தான். அவர் சொன்னாரு, நீங்க வந்து சர்வீஸ்க்கு வந்ததுனால ஒரு பெரிய பேராசிரியரை சர்வே கல்வி கலங்கி இழந்துருச்சு சார் அப்படின்னாரு. அதான் நான் புத்தகம்லாம் எழுதுறதுனால நான் சொன்னேன், நீங்க பேராசிரியராக போயிருந்தீங்கன்னா சிவில் சர்வீஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு. அப்ப you have to be absolutely unsparing. எனக்கு வந்து நிறைய நேரங்கள்ல இந்த ஆதங்கம் உண்டு சரவணன்ட்டே. ஆனா அதுக்கு குறையும் எந்த குறையும் கிடையாது. அருமையா போய் பன்னாட்டு உதய் சொன்னது மாதிரி இந்த தமிழ் கல்வி புலத்திற்கும் தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்துக்கும் அந்த அதை வந்து திருப்பி வளப்படுத்துறதுக்கும் கிட்டத்தட்ட தோளோட தோள் நின்றா அதுல வந்து ஒரு இந்த ஜானர் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த வைகறை வாசகங்கிறதே, வைகரைங்கிற சொல்லு வந்து சங்க இலக்கியத்துல 27 தடவை வருது, வைகரையான் அப்படின்னு ஒரு தடவை வருது. ஆனா வாசகங்கிற சொல்லு வரவே இல்லை. அப்ப வைகறை வாசகங்கிறதுல வந்து வைகறை சங்க இலக்கியத்துல இருக்கு, வாசகன் இல்லை. ஆனால் வைகறை வாசகன் தான் பொருத்தமா இருக்கு, வைகறை வாசகங்கிறதா பொருத்தமா இருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஜானர்ல நான் பாக்குறேன், இந்த புத்தகத்துல மட்டும் நான் ஃபுல்லா கூட நோட் பண்ணல. இதுல ஒரு டீல் பண்ற பர்சனாலிட்டிஸ் இருக்குல்ல, யார் யாருன்னு, சரிதா, சரிதா நடிகை சரிதா, இந்திரா பார்த்தசாரதி, உதயச்சந்திரன், உதயோட தாயார் வைரமுத்து, சிவபெருமான், சிவபெருமானா காட் சிவபெருமான், பாலச்சந்தர், ரஜினிகாந்த், டாக்டர் ராஜசேகரன் அவர் ஃப்ரெண்டு, ஆண்டன் செக்காவ், ஆலங்குடி வங்கனார், Jyothika, Aditi Rao, Edward Jenner, Vasai Kulandaisamy, Dostoevsky, Jean Paul Sartre, Pablo Neruda, Hitler, Nehru, Gandhi, Rajaji, Kannagi, Tomusi, இது மாதிரி லிஸ்ட். இது பார்த்தீங்கன்னா ஞானராஜசேகரன், ட்ராட்ஸ்கி, இது நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க. இப்படி ஒரு கவர் ஒரு புக்ல வந்து இதுல எதுவுமே ஆர்டிபிஷியலாகவும் இல்லை. ரொம்ப போற போக்குல அந்த ஜானர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படிதான் இறங்கி விளையாடணும்னு நான் நினைப்பேன். அப்பதான் லைஃபும் ஜனரஞ்சகமா இருக்கணும், ரொம்ப மொத்த சீரியஸா வச்சுட்டோம்னு போயிடணும். ஸோ அந்த வகையில என்னுடைய ஆசிரியர் நான் நினைக்கிற ஐராவதத்தை பத்தி அவர் ரெண்டு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. எனக்கு பிடிச்ச நிறைய பேரை பத்தி எழுதியிருக்காரு. இந்திரன் ஒரு கலை விமர்சகர் இருக்கார். எனக்கு பிடித்த ஒரே கலை விமர்சகர்னு எழுதியிருக்கார். இந்திரன் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து ஒரியாவில இருந்து ஒரு கவிதை தொகுப்பை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்திருந்தார். அந்த ஒரு புத்தகத்தை நானே அனுப்பி வைக்கிறேன். அதுக்கு அவர் சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கார். அவர் சாகித்ய அகாடமி வாங்கியிருக்காருன்னு அவருக்கு ஒரு பாராட்டு விழாக்கு சமீபத்தில் நடந்தது வரைக்கும் எனக்கு தெரியாது. இத்தனை வருஷம் அவரோட பழகிருக்கேன். அவர் சாகித்ய அகாடமி மொழிபெயர்ப்பு வாங்கியிருக்காருன்னு அவரு ஏன்னு சொல்லல. நான் இவர் போய் பேச போறோமே விக்கிபீடியால பாக்குறேன், இவர் சாகித்ய அகாடமி வாங்கியிருக்காரு. ஏன்னா சாகித்ய அகாடமி வாங்கிட்டு ஒண்ணுமே சொல்லாம இருக்காரு. மொழிபெயர்ப்பு சாகித்ய அகாடமி வாங்கியிருக்காருன்னா அப்படிப்பட்ட இந்திரனை அவர் பாராட்டுகிறார். எனக்கு பிடிச்சவங்கலாம் அவருக்கு பிடிச்சிருக்கு, அவருக்கு பிடிச்சவங்கலாம் எனக்கு பிடிச்சிருக்கு. அதனாலதான் எங்களுக்குள்ள வந்து ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மொத்தத்துல இந்த புத்தகம்ங்கிறது ஒரு கிட்டத்தட்ட அவருடைய பர்சனாலிட்டி தான். இந்த புத்தகம்ங்கிறது அவருடைய ஆளுமை, multi dimensional, 360 degree, lateral thinking, free wielding, இதெல்லாம் வந்து சங்கரசரவணனுடைய ஆளுமையை நீக்கிற தரக்கோட்பாடுகள். அதுல வந்து இதுல ஒரு ஃபினாமினல் என்னன்னு கேட்டீங்கன்னா, உதய் வித் ஆல் his இந்த இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட இந்த வேலை சுமை இதுல வந்து இவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாரும் இப்ப எத்தனை பேர் வந்திருக்கீங்க, வாங்கும்போது மாணவர் அப்படின்னு சொல்றாங்க, எவ்வளவு பேர் அசம்பிளி ஆயிருக்கீங்க, எப்படிப்பட்டலாம் வந்திருக்காங்க. ராஜேந்திரன் வந்திருக்காரு, எழுத்தாளர் இமயம் வந்திருக்காரு, தமிழ் வளர்ச்சி பற்றி இயக்குனர், அந்த தமிழ்ல மொழிபெயர்த்த மருத்துவ நூலை மொழிபெயர்த்த டாக்டர் ஜெயஸ்ரீ, எத்தனை பேர் எல்லா ஆளுமைகள் இங்க வந்திருக்கீங்க. இதுக்கு காரணம் வந்து he has earned these people. இந்த மனிதர்களை அவர் சம்பாதித்திருக்கிறார். இந்த மனிதர்களை சம்பாதிச்சுக்கிறது தான் முக்கியம். இத்தனை பேர் different type of personality, different type of genre, different type of இது எல்லாத்துலையும் அதுலையும் வந்து தங்கிருக்கீங்க. நீங்க வந்து சர்வீஸ்ல வந்து ஒரு உச்சநிலையில இருந்து வேலை பார்க்கறது ரொம்ப ஈஸி. நடுநிலையில இருக்கிறது நடுநிலை வைக்கிறதா ரொம்ப கஷ்டம். நீங்க மிடில் ஆர்டர்ல வேலை பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஓடிட்டு அந்த சைடு ஓடிட்டு இருக்கும். அதுக்கு நடுவுல இவர் எப்ப தூங்குறாரு, எப்ப படிக்கிறாரு, எனக்கு வேற அது வேற ஒரு டென்ஷனா இருக்கும். உஷாவுக்கு ஃபோன் பண்ணி தூங்குறாரா, எழுதுறாரா, சாப்பிட்டாரான்னு கேட்பேன். அந்த வகையில் இந்த சங்கர சரவணன் எனது இளவல், எனது நண்பர், நான் பெருமைப்படுகிற ஒரு நட்பு அது. இதை நாங்கள் இருவருமே கொண்டாடுகிறோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இன்னும் நிறைய எழுதணும். அவர் வந்து இந்த மாதிரி ஆசிரியர் தான் நான் நிறைய புத்தகங்கள் போட்டிருக்காரு. இன்னும் அவர் இன்னும் இறங்கி நேரம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஓரளவுக்கு வச்சுக்கணும். அவருடைய பேச்சுக்கள் தொகுக்கப்படணும். மிக்க மகிழ்ச்சி. மிக்க நன்றி.